சரி, நாம் இப்போ ஐந்தாம் வகுப்பு கணக்கில் வந்து முகத்தல் அளவை, என்னது முகத்தல் அளவை, அதில் வந்து என்ன பார்க்க போகிறோம்?
முகத்தளவை.
கால், அரை, முக்கால்.
முக்கால்.
சரியா? ஃபர்ஸ்ட்டு நம்ம உங்கள் வீட்டில எல்லாம் பால் வாங்கினார் சொல்லுவாங்க.
Yes sir.
வாங்கினார் சொல்கிறாங்களா?
Yes sir.
என்ன சொல்லுவாங்கன்னா அரை லிட்ரு இல்லைன்னா ஒரு லிட்ரு இல்லைன்னா ரெண்டு லிட்ரு இல்லைன்னா கால் லிட்டர் இல்லைன்னா அரை லிட்டர், இப்படி தான் வாங்கினார் சொல்லுவாங்க.
கால் லிட்டர். கால் லிட்டர்.
இது என்னன்னா உலகம் முழுசுமே வந்து இந்த அளவுகள் ஒரே மாதிரி இருக்கும். உலகம் முழுசும் இந்த அளவுகள் வந்து ஒரே மாதிரி இருக்கும்.
அளவுகள் ஒரே மாதிரி இருக்கும்.
இது வந்து ஒரு லிட்டர். எவ்வளோ இது?
ஒரு லிட்டர்.
ஒரு லிட்டர். இது வந்து ஆயிரம் மில்லி. எவ்வளோ அது?
ஆயிரம் மில்லி.
ஆயிரம் மில்லி. இப்போ இந்த ஆயிரம் மில்லியில பாதி எவ்வளோ வரும்?
ஐநூறு மில்லி.
ஐநூறு மில்லி. இதுதான் ஐநூறு மில்லி அளவு. சரியா? இதுதான் ஐநூறு மில்லி அளவு. அதுக்கப்புறம் இது வந்து ஐநூறுல பாதி எவ்வளோ?
இருநூத்தி ஐம்பது.
இரநூத்தி ஐம்பது. ஆனா நம்மளுக்கு வந்து அளவைகள்ல வந்து இரநூத்தி ஐம்பதுன்றது இருக்காது.
இருநூறு.
இரநூறு, இது வந்து பார்த்தீங்கன்னா நூறு, இது ஐம்பது, இது வந்து ஐம்பது.
நூறு சார். இருநூத்தி ஐம்பது.
இரநூறும் ஐம்பதும் சேர்ந்தது தான் இரநூத்தி ஐம்பது.
இருநூத்தி ஐம்பது.
இதுதான் எவ்வளோ? கால் லிட்டர்.
கால் லிட்டர்.
சரியா?
ஒரு லிட்டர், அரை லிட்டர்,
இப்போ அது இல்லாமல் இது நூறு மில்லி இது ஒன்று இருக்கும். அப்போ ஐம்பது, நூறு, இரநூறு, ஐநூறு, ஆயிரம், இப்படிதான் இந்த அளவுகள் இருக்கும்.
நூறு, இருநூறு, ஐநூறு, ஆயிரம்.
இப்போ வந்து முகத்தளவைகளில் நம்ம ஆயிரத்துல பாதி ஐநூறுன்ட்டீங்க. இது என்ன சொல்றோம்?
ஐநூறு.
அரை லிட்டருன்றோம். சரியா? இப்போ வந்து இதை நம்ம சரி பார்க்கலாமா? சரி பார்க்கறதுக்கு வந்து நம்ம அளவு ஜாடி எடுத்துக்கலாம்.
அளவு ஜாய்.
இதுல இருக்கிறதும் கரெக்டா இருக்கும். இதுல வந்து என்ன பண்ணலாம், நம்ம பார்த்துக்கலாம். இப்போ ஒரு லிட்டரு நம்ம பார்க்க தேவையில்ல.
அரை
இப்போ வந்து இது எவ்வளோ?
அரை லிட்டர்.
அரை லிட்டர். இப்போ அரை லிட்டர் இப்படி மோந்து எடுக்கிறதுனால தான் இது என்னது? முகத்தல் அளவை.
அளவை.
இப்படியே என்ன பண்றோம்?
மூன்று.
மோந்து எடுக்கிறோம் இல்லையா? மோந்து எடுக்கிறதுனால தான் இதுக்கு என்னது? முகத்தல் அளவைன்னு பேரு. இது கரெக்டா மேல வரைக்கும் இருக்கணும். அப்பதான் அது என்னது?
அரை
சரியான அளவு. இப்போ இதுல எவ்வளவு எடுத்திருக்கோம் நாம? எவ்வளவு இது?
அரை லிட்டர்.
அரை லிட்டர். இந்த அரை லிட்டரை வந்து ஆஹா பரவாயில்ல ஊத்திட்டோம்.
பார்த்து சார்.
ஊத்திட்டோமா? கொஞ்சோண்டு கீழே ஊத்திடுச்சு. அந்த கொஞ்சோண்ட நம்ம ஊத்திடுறோம். இப்போ வந்து இது பார்த்தீங்கன்னா இதனுடைய அளவு பார்த்தீங்கன்னா இப்போ திருப்புறோம் பாரு,
ஐநூறு.
சார் நானூறு தான் இருக்கு சார். ஐநூறு.
எவ்வளோ இருக்குது?
நானூறு.
கரெக்டா ஐநூறுக்கு நிக்குது.
Yes sir.
நிக்குதா?
Yes sir.
நிக்கலையா?
Yes sir. நிக்கி சார்.
ஆ, நிக்குது. இது பார்த்தீங்கன்னா
ஐநூறு வர்ற போது நிக்குது சார்.
எங்க நிக்குது? கரெக்டா ஐநூறுக்கு நிக்குது.
ஐநூறு நிக்குது.
அப்போ இது எவ்வளோ?
அரை.
அரை லிட்டர். இது பின்னத்துல எப்படி சொல்லுவோம்?
இரண்டில் ஒன்று.
அரை, இரண்டில் ஒன்று, அரை.
ஒன்று.
தேவைன்னா பக்கத்துல என்னன்னு போடணும்? நம்ம லிட்டர் போடணும். அப்போ இது வந்து எவ்வளோ? அரை லிட்டர். இப்போ வந்து திருப்பி என்ன பண்றோம்?
அரை லிட்டர்.
இன்னொரு அரை லிட்டர் ஊத்துறோம்.
சார் கரெக்டா ஆயிரம் மினிட்ஸ் சார்.
இப்போ கரெக்டா ஆயிரம் மில்லிக்கு வந்து நிக்குது. அப்போ இதுதான் ஒரு லிட்டர்.
ஒரு லிட்டர்.
உலகம் முழுக்க இந்த மாதிரி அளவு ஜாடி ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி அளவீடுகள் செய்யற பாத்திரம் வந்து ஒரே அளவாக தான் இருக்கும். இதுக்கு பின்னாடி சீல் அடிச்சிருப்பாங்க, கவர்மெண்ட் சீல் அடிச்சிருப்பாங்க. அதனால நீ உலகம் முழுக்க எங்க போய் ஒரு லிட்டர் வாங்கினாலும் அது ஒரு லிட்டர் தான். இப்போ நம்மளுக்கு முழுசா ஒரு லிட்டர் கிடைச்சிருச்சு. முழுசா எவ்வளவு கிடைச்சிருச்சு?
ஒரு லிட்டர்.
ஒரு லிட்டர் கிடைச்சிருச்சு. இப்போ இது வந்து கால் லிட்டர் ஜார். இது எவ்வளோ? கால் லிட்டர். கால் லிட்டர் எப்படி சொல்லுவோம்?
நான்கில் ஒன்று.
நாலில் ஒன்று. இதுதான் என்னது? கால் லிட்டர் இல்லையா? இப்போ கால் லிட்டர் நாம என்ன பண்றோம்? ஊத்துறோம். ஊத்திட்டோமா?
Yes sir.
இதுல எவ்வளவு இருக்கு? இருநூத்தி ஐம்பது ML.
Milli. Ah yes sir.
Okay, எடுக்கணும். இது வந்து எவ்வளவு சொல்றோம்? இருநூத்தி ஐம்பது அப்படின்னு சொல்றோம். இப்போ வந்து நம்ம ஐநூறு எம்எல் ஜாடி எடுத்துக்கிறோம்.
அரை லிட்டர்.
எவ்வளோ?
ஐநூறு எம்எல்.
இது எவ்வளோ? ஐநூறு எம்எல். ஐநூறு எம்எல்னா எவ்வளோ? அரை லிட்டரு இல்லையா? இப்போ இதில் ஊத்துறோம்.
சார்
இதில் ஊத்தினீங்கன்னா
இரநூத்தி முந்நூறுக்கு வந்து
இரநூத்தி ஐம்பது காமிக்கும். இப்போ திருப்பி என்ன பண்றோம்?
ஒரு கால் லிட்டர்.
திருப்பியும் கால் லிட்டர் எடுக்கிறோம். வந்துச்சா?
Yes sir.
ஆ, கால் லிட்டர் வந்துச்சு. இங்க பாத்துங்க எவ்வளோ இருக்குது?
கால் லிட்டர்.
கால் லிட்டர் இரநூத்தி ஐம்பது எம்எல். இப்போ வந்து என்ன பண்ணுறோம், இதில் அந்த இரநூத்தி ஐம்பது எம்எல்ல இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ நின்னுக்குது?
ஊத்துறோம். ஊத்து. ஐநூறு.
ஐநூறு. அப்போ ரெண்டு கால் லிட்டர் வந்து எவ்வளோ?
ஐநூறு.
ஐநூறு எம்எல். ரெண்டு கால் லிட்டர் வந்து அரை லிட்டர்.
ஐநூறு எம்எல்.
எப்படி சொல்லணும்? அரை லிட்டர். ரெண்டு, திருப்பி சொல்றேன் பாரு, ரெண்டு கால் லிட்டரு அரை லிட்டரு, ரெண்டு அரை லிட்டர் தான் என்னது?
ஒரு லிட்டர்.
ஒரு லிட்டர்.
லிட்டர்.
கரெக்டா? எங்க நிற்கும்? ஒரு லிட்டரில் நிற்குது, ஆயிரம் எம்எல்ல நிற்குது. இதுதான் முகத்தல் அளவை.
அளவை.
சரியா? அப்போ இது எத்தனை லிட்டரு? ஒரு லிட்டரு. இது எவ்வளோ?
ஒரு லிட்டர்.
ஒரு லிட்டரு. இப்போ அரை லிட்டரு வந்து யார் ஊத்துறா?
நான் சார்.
இப்போ ஒரு லிட்டரு போட்டு வச்சிருக்கோம் இல்லையா? இப்போ வந்து அரை லிட்டரு எடுத்துட போனோம், இதுலேருந்து தான் எடுத்துட போகணும். அரை லிட்டரு எப்போ பார்க்கலாம். ஓகே, இப்போ எவ்வளோல இருக்கு? இப்போ கரெக்டா ஐநூறு எம்எல்ல இருக்கு. அப்போ இதுதான் அரை லிட்டருன்றோம். அரை லிட்டர் எப்படி காமிப்போம்? அரை எப்படி காமிப்போம்? அரை லிட்டரை இப்படி தான் காமிப்போம். இதுதான் பின்னத்தில் என்ன அது அரை. சரியா? சரி, இப்போ இதுலேருந்து எடுத்து அதில் கால் லிட்டர் அப்புறங்க. ஓகே, இப்போ இது எவ்வளோ இருக்கு? இரநூத்தி எண்பது எம்எல் இருக்கு. அப்போ அதை கால் லிட்டர் எப்படி காமிப்போம் நம்ம? இது கால் லிட்டர். கடைசியாக இருக்கிறது என்னது? கால் லிட்டர். இது எத்தனை எம்எல்?
இரநூறு.
ஆ ஊற்றுங்க. அது எத்தனை எம்எல்?
ஐம்பது.
ஊற்றுங்க. பாதி கீழே ஊற்றிட்டீங்க. ஆ பரவாயில்ல, விட்டுருங்க விட்டுருங்க. இது எவ்வளோ? இரநூத்தி ஐம்பது எம்எல். அப்போ கால் லிட்டர் எப்படி காமிப்பீங்க? இது வந்து கால் லிட்டர். சரி, அரை லிட்டர். அப்போ அரை லிட்டர் மட்டும் டேபிள் மேலே வை பார்க்கலாம். Very good. இது எத்தனை எம்எல்?
ஐநூறு.
ஐநூறு எம்எல். இது அரை லிட்டரு. இது எத்தனை லிட்டரு?
கால் லிட்டர்.
ஆ கால் லிட்டர் எடுத்து இங்கே பார்க்கலாம்.
இது வந்து கால் லிட்டர். சரியா? அடுத்தது முக்கால் லிட்டர். முக்கால் லிட்டர் வந்துக்குது. அதாவது முக்கால் லிட்டர்னா எத்தனை எம்எல்? ஒரு அரை லிட்டரும் ஒரு இரநூத்தி இரநூத்தி ஐம்பது இங்கே இருக்குது.
ஐம்பது.
அப்போ அரை லிட்டர் என்ன பண்ணணும்? எடுத்து வைக்கணும். இதுதான் எவ்வளோ? முக்கால் லிட்டர், அதாவது எழுநூற்றி ஐம்பது மில்லி. சரியா? எவ்வளோ இது?
இருநூத்தி ஐம்பது மில்லி.
எத்தனை? எழுநூற்றி ஐம்பது. ஐநூறும் இரநூத்தி ஐம்பது எவ்வளோ? எழுநூற்றி ஐம்பது எம்எல். வந்து பூர்விக்கிட்ட ஒன்றரை லிட்டர் இருக்குது. ஒன்றரை லிட்டர் எப்படி காமிப்பீங்க நீங்கள்? ஓகே, இது வந்து ஒன்றரை லிட்டர், ஆயிரத்தி ஐநூறு மில்லி. எவ்வளோ?
ஆயிரத்தி ஐநூறு மில்லி.
இப்போ அவங்கக்கிட்ட எவ்வளோ இருக்குது? ஒன்றே முக்கால். எவ்வளோ இருக்குது? ஒன்றே முக்கால் இருக்குது. எவ்வளோ இருக்குது? ஒன்றே முக்கால் இருக்குது. அப்போ ஒன்றே முக்காலுக்கு எப்படி எடுத்து வைக்கணும்? இப்போ எவ்வளோ அளவு சொல்லுங்கள்.
ஆயிரத்தி எழுநூத்தம்பது.
ஒரு லிட்டர் எது? எழுநூற்றி ஐம்பது எம்எல்ல? அது எழுநூற்றி ஐம்பது எம்எல்லா?
ரெண்டு சார்.
அது ரெண்டும். Okay, very good. இப்போ ஒன்றே கால் லிட்டர் வச்சுருக்க பாப்பா. ஒன்றே கால் லிட்டர் எப்படி காமிப்ப? அதை எடுத்துட்டா இது ரெண்டும் எவ்வளோ? ஒன்றே கால் லிட்டர். ஒரு லிட்டரும் இரநூத்தி ஐம்பது எம்எல், ஒன்றே கால் லிட்டர்.
சார்.
இப்போ இதை ஏன் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும்னா, கடைக்கு போகிற கடைக்கு போகிறப்போ அரை லிட்டரு எண்ணெய் ஊற்றுங்கன்றப்போ ஐநூறு எம்எல் தான் எடுத்து ஊற்றணும். அவங்க பாட்டுக்கு இதை எடுத்து நம்மளுக்கு என்னது பாத்திரத்துக்கு ஊற்றி கொடுத்துட்டு போங்கன்னா என்ன பண்ணணும்? நம்ம போயிட்டா நம்மளுக்கு லாஸ். ஏன்னா அவங்க ஊற்றுற அளவை விட கம்மியாக ஊற்றுனாங்கன்னா நம்மளுக்கு என்னது பணம் நஷ்டம். அதே மாதிரி கால் லிட்டர் ஊற்றுறதுக்கு பதிலாக கால் லிட்டர்னா இதில் இரநூறு, இதில் ஐம்பது மில்லி ஊற்றணும். இதில் வந்து இரநூறு மில்லி மட்டும் ஊற்றுன்ட்டு இது ஊற்றாத விட்டாலும் என்ன அது நம்மளுக்கு நஷ்டம்தான். அப்போ நம்ம கடைக்கு போகிறப்போ கடையில் வாங்குறப்போ இதெல்லாம் என்ன பண்ணிக்கணும்? கரெக்டாக நம்மளுக்கு தராங்களான்னு பார்த்துக்கணும். சரியா? பாக்கெட்டில் அடிக்கிறதெல்லாம் கரெக்டாக தான் இருக்கும். இப்போ பாலெல்லாம் பாக்கெட்டில் அடிக்கிறாங்கல்ல, அதெல்லாம் கரெக்டாக இருக்கும். ஆனால் மற்றது எடுத்து ஊற்றுறப்போ இது கம்மியாக ஊற்றுனாவோ அளவு தப்பாக இருந்தாவோ நம்மளுக்கு என்ன அது நஷ்டம். புரியுதா?
ஒரு சின்ன விளக்கம் உங்களுக்கு. இது வந்து ஆயிரம் மில்லி, ஒரு லிட்டர் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து ஐநூறு மில்லி, பின்னத்தில் இரண்டில் ஒன்று லிட்டர், அரை லிட்டர் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து இரநூறு மில்லி, அப்புறம் ஒரு ஐம்பது மில்லி, அதாவது கால் லிட்டர், அதாவது இரநூத்தம்பது மில்லி இது, அதை வந்து கால் லிட்டர்ன்றோம். பின்ன எண்ணில் வந்து நாலில் ஒன்று அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது வந்து நம்ம ஒரு ஐநூறு மில்லியும் ஒரு இரநூறு மில்லியும் ஒரு ஐம்பது மில்லி இதெல்லாம் சேர்த்துனா எழுநூற்றம்பது மில்லி. எழுநூற்றம்பது மில்லியை வந்து என்ன சொல்கிறோம்னா முக்கால் லிட்டர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது நான்கில் மூன்று லிட்டர்னு எழுதுகிறோம். என்ன குழந்தைகளே, முகத்தல் அளவில் பின்னங்களை பார்த்தீங்க. அதாவது அரை, கால், முக்கால் இவற்றை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கொண்டீங்க.